ரோபோவா ஆக்ட் பண்ணும்போது உடம்பு முழுவதும் வந்து பெயிண்ட் பூசிக்கிட்டே தான் ஆக்ட் பண்ணியிருப்பாரு. இந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் வெளியில வந்து என்ன பண்ணுவாருன்னா, அது மண்ணெண்ணெய் ஊத்தி தான் அந்த பெயிண்ட் எல்லாம் அழிப்பாராம். அதனால அவரோட திசுக்கள் எல்லாம் அழிஞ்சு போச்சு. அதனாலதான் அவருக்கு மஞ்சள் காமாலை வந்ததா சொல்றாங்க. இது தொடர்பா நீங்க என்ன மேம் நினைக்கிறீங்க?
கரெக்ட். அதாவது உடல்ல போடுற பெயிண்ட் வேற, செவர்கள்ல அடிக்கிற பெயிண்ட் வேற. செவர்கள்ல அடிக்கிற பெயிண்ட்ல எல்லாம் வந்து லெட் அப்படிங்கிற இது வந்து காரணிகள் அதிகமா இருக்கும். நம்ம வந்து செவர்ல அடிக்கிற பெயிண்ட் வந்து நம்ம உடம்புல அடிச்சுக்க கூடாது முதல்ல. ஆஹ் இன்னொன்னு வந்து அதை அழிக்கிறதுக்கு யூஸ் பண்ற டர்பன்டைன், கெரசின் இது எதுவுமே வந்து நம்மளோட ஸ்கின்னுக்கு ஒவ்வாத விஷயங்கள். பட் அது மட்டுமே காரணமா நம்ம சொல்ல முடியாது. அதுல இருக்கிற காரணிகளும் வந்து ஒரு பார்ட் பிளே பண்ணியிருக்கும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆல்கஹால் இருந்திருக்கு, அவருக்கு அந்த உடல் பருமன்கிற ஒபிசிட்டியும் இருந்திருக்கு, நேரம் தவறி சாப்பிடுற வாழ்க்கை முறை வச்சிருந்திருக்காங்க. ஏன்னா ஷூட்டிங்னு நீங்க எடுத்தீங்கன்னா பாதி நேரம் நைட் இருக்கும், வெளியில சாப்பிட வேண்டியிருக்கும். கூடவே வந்து இந்த உடல் உடல்ல போட்டிருக்கிற இந்த இந்த லெட் அப்படிங்கிற நம்மளோட paint plus kerosene or turpentine அதை அழிக்கிறதும் கொஞ்சம் கொஞ்சமா அப்சார்ப்ஷன் ஆகி நம்மளுக்கு வந்து அது ஒரு ஒரு கூட சேர்ந்த காரணியா இருக்குமே ஒழிய அது மட்டுமே ஒரு லிவர் ஃபெயிலியருக்கான காரணியா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி.